புதுக்கோட்டையில் தாயுமானவர் திட்டத்தை ஆய்வு செய்த சட்டமன்ற உறுப்பினர்.
டிவி ஆஃப் பண்ணுமா?
புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கறம்பக்குடி தெற்கு ஒன்றியம் புதுப்பட்டி அருகில் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா சென்று கொண்டிருந்தபோது அப்பகுதியில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கு நேரடியாகச் சென்று ரேஷன் பொருட்களின் விநியோகிக்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதை கவனித்த சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா உடனடியாக அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களிடம் பொருட்கள் சரியாக வழங்கப்படுகிறதா, இத்திட்டத்தின் மூலம் முழுமையாக பயன்படுகிறீர்களா, இப்பகுதியில் உள்ள வயது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருகிறார்களா என்பது குறித்து அப்பகுதி மக்களிடம் கேட்டறிந்தார். நிகழ்வின் போது கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க, துணிப்பையில வாங்கணும் இல்லையா? பிளாஸ்டிக் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அரிசியா?
7 கிலோ ஒன்று, 5 கிலோ ஒன்று.
இந்த அரிசியை காட்டுங்க.
அரிசி அள்ளி. ஐயா, கோதுமை இருக்கு, கோதுமை வாங்கிக்கிறீங்களா? கோதுமை இருக்கு. சரி, அரிசியை வாங்கிக்கிறீங்களா?
சரி, இப்படி இப்படி கீழே வச்சு. அப்புறம் அவங்க பரவா சந்தோஷமா?
நீங்கள் வாங்கி, நாங்கள் அதை எடுத்துக்கிறோம்.
சரி, ஓகே, தரேம்மா.